உறவுகளுக்கும் வணக்கம். நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருப்பது கமலஹாசன் மற்றும் சிம்புவினுடைய நடிப்பிலே வெளிவந்திருக்கின்ற Thug Life திரைப்படத்தினை வெளிநாடுகளிலே வெளியிட்ட திரைப்பட விநியோகஸ்தர்களுக்கு ஆறு நாள் நிறைவிலே எவ்வளவு தொகையானது லாபமாக கிடைக்கப்பெற்றிருக்கின்றது என்பது தொடர்பாகவே நாம் முழுமையாக பார்க்கக்கூடியதாக காணப்படும். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் Thug Life திரைப்படமானது ஆறு நாள் நிறைவிலே வெளிநாடுகளிலே முப்பத்தேழு கோடியே பத்து லட்சம் ரூபாய் என வசூல் செய்திருக்கின்றது. ஷேராக இருபது கோடி ரூபாய் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஆனால் Thug Life திரைப்படத்தினுடைய வெளிநாடுகளுக்கான தியேட்ரிக்கல் ரைட்ஸானது நாற்பது கோடியாக இருப்பதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் ஆறு நாள் நிறைவிலே இருபது கோடி ரூபாய் தான் ஷேராக கிடைக்கப்பெற்றிருப்பதன் அடிப்படையில் இன்னும் இருபது கோடி ரூபாய் ஷேராக பெறுகின்ற சந்தர்ப்பத்தில் தான் இந்த Thug Life திரைப்படமானது வெளிநாடுகளிலே தோல்வியிலிருந்து விலகிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் காணப்பட்டது. வெளிநாடுகளிலே இன்னும் இருபது கோடி ரூபாய் ஷேராக பெற வேண்டுமாயின் வெளிநாடுகளில் அதிகூடியதாக முப்பத்தி ஏழு கோடி ரூபாயினை வசூல் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் காணப்பட்டது. அதற்குரிய வாய்ப்புகள் காணப்பட்டதா என பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த திரைப்படத்திற்கு கிடைத்து வருகின்ற வரவேற்பானது மிக கீழ்நிலைக்கு சென்றிருப்பதன் அடிப்படையில் எவ்வாறு பார்த்தால் வெளிநாடுகளிலே பத்து கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட தொகையினை நஷ்டமாக கொடுக்கின்ற ஒரு திரைப்படமாக இந்த Thug Life அமைந்து கொள்ளப் போகின்றது என்பதுதான் எமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்ற தகவலாக காணப்பட்டது. இது தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். மற்றும் வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.